ஏ ஹாய்.
ஹாய். அப்பா.
ஆமா, 5 டேஸ்க்கு ட்ரெஸ் பேக் பண்ண சொன்னியே, எங்கேயா டூர் போறோமா?
டூர்லாம் இல்லை, எனக்கு ரெண்டாவது கல்யாணம் ஆயிடுச்சு.
எனக்கு ஏற்கனவே காது குத்தி இருக்கு. இங்க பாத்தியா, கம்மல் கூட போட்டிருக்கேன்.
நான் உண்மையாக சொல்கிறேன், எனக்கு ரெண்டாவது கல்யாணம் ஆயிடுச்சு.
விளையாடாத ராஜேஷ், நானே இன்னைக்கு போட்ட ரீல்ஸோட வியூ கம்மியா வருதுன்னு கடுப்புல இருக்கேன்.
உங்கள் என்ன மேரேஜ் ஃபோட்டோ காட்டுறேன்.
சீரியஸாவா சொல்ற ராஜேஷ்?
உண்மையாக சொல்கிறேன். எனக்கும் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற கீதாக்கும் 2 வருஷமாக ரிலேஷன்ஷிப். உங்ககிட்ட எப்படி சொல்கிறேன்னு தெரில. அவளுக்கும் வீட்டில் மேரேஜ் ப்ரெஷர், அதான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டேன்.
அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் நான் இருக்கும் போதே ரெண்டாவதா இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணுவியா?
நான் எப்படி பண்ணுறது? கீதாவோட சுச்சுவேஷன் அப்படி. எனக்கு கல்யாணம்னா தான் அவளுக்கு தெரியும். அவளுக்கும் இந்த வீட்டில் வந்து வாழ ஓகே சொல்லிட்டா. நீயும் ஓகே சொன்னால் நம்ம 3 பேர் சந்தோஷமாக இருக்கலாம்.
என்னால இருக்க முடியாது. நீ வேணா அவ கூட சந்தோஷமா இரு, நான் கிளம்புறேன்.
ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டா நீ சந்தோஷமாக இருக்கும்னு பார்த்தேன்.
இதுக்கு எந்த பொண்டாட்டிட்டா கோவப்படாம இருப்பா? ராஜேஷ் ராஜேஷ் இங்க பாரேன், இந்த ஆள் பாரேன், ரெண்டு பொண்டாட்டியோட ஒரே வீட்டுல சந்தோஷமா இருக்கான். உன்கிட்ட தானே சொல்லிட்டு இருக்கேன்.
சரி சொல்லு.
அவங்க 3 பேரும் போடுற ரீல்ஸ் தான் இப்போ இன்ஸ்டா ட்ரெண்டே. எவ்வளவு சூப்பரா இருக்காங்க தெரியுமா பாக்க. அவன் அந்த 2 ஒய்ஃபையும் அவ்வளோ அழகா பாத்துக்கிறான். அந்த 2 ஒய்ஃபும் அவங்க ஹஸ்பண்டை அவ்வளோ அழகா பாத்துக்கிறாங்க.
இல்லை உனக்கு அசிங்கமாக இல்லை?
இதுல என்ன அசிங்கம் இருக்கு? அவங்களுக்கு பிடிச்சிருக்கா, அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ரெண்டு கல்யாணம் பண்ணுறதெல்லாம் சட்டப்படி தப்பு.
நீயும் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கோ, நம்ம 3 பேரும் சேர்ந்து ரீல்ஸ் போட்டு ஃபேமஸ் ஆகலாம்.
நீ தாண்டி சொன்ன ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டா சந்தோஷமாக இருக்கலாம், ஹாப்பியாக இருக்கலாம், ஃபேமஸ் ஆகலான்னு.
நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன், அதுக்கு நீ நிஜமாவே இன்னொரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வருவியா?
அதைத்தான் நானும் சொல்கிறேன். ரீல் லைஃப் வேறு, ரியல் லைஃப் வேறு. ரீல் லைஃப்பில் நீங்கள் பண்ணுறதெல்லாம் வியூஸாக பார்க்குறீங்க. ஆனால் ரியல் லைஃப் அப்படி இல்லை. ஃபோனில் நடந்த ஏதோ 2 கல்யாணத்தை பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னேன். ஆனால் அதுவே நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொன்னால் உன்னால் அக்செப்ட் பண்ண முடியல. இதுதான் ரியல் லைஃப்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல அவளை போய் டிவோர்ஸ் பண்ணிட்டு வா.
மேரேஜ் பண்ணாதானே டிவோர்ஸ் பண்ணுறதுக்கு.
உண்மையாவா?
இப்போ புரியுதா? ரீல் லைஃப் வேறு, ரியல் லைஃப் வேறு.